ஐயா வணக்கம் ஐயா. நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து உங்கள்கிட்ட வந்து என் பையன் வெளிநாட்டுக்கு போகிறான், இது மாதிரி எனக்கு வந்து விசா ப்ராசஸ் எப்போ நடக்கும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கடவுளை வந்து வணங்குங்கம்மா, அது வந்து உங்களுக்கு நல்லது செய்யும்னு சொன்னீங்க. அதே மாதிரி நான் செஞ்சேங்க. விசா ப்ராசஸ் பண்ணி ரெண்டே நாள் ரெண்டு மூணு நாள்லேயே எனக்கு வந்து விசா கிடச்சிச்சுங்க. நீங்கள் சொன்ன ஏஎல்பி முறைப்படி பார்க்கும்போது அது கண்டிப்பாக நடந்துச்சுங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமான நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து எனக்கு லோன் விஷயம் நடக்கும்போது ஏஎல்பியில் வந்து ஆறாம் அதிபதி வந்து ஏழில் இருந்துச்சு. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாகவும் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாகவும் உறவினர்கள் மூலமாகவுமே நடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நான் எப்படிடா இது நடக்கும்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதைப்படி வந்து ப்ராசஸ் நடக்கும்போது, லோனுக்கு ப்ராசஸ் நடக்கும்போது நான் வந்து எங்கள் என் பையன் வந்து அது நானும் கேட்டிருந்தேன், என் பையனும் கேட்டிருந்தாப்புல. நான் வந்து ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கேட்டிருந்தேன், என் பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருந்தாப்புல. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுக்கணுன்னு தான் சொன்னாங்க, ஆனால் கொஞ்சம் லேட்டாச்சு. அதே வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கும்போது உடனே கிடச்சிச்சு. எனக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஏஎல்பி முறையில் எல்லாமே கரெக்டாக நடக்குது, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எங்கள் குருமூர்த்தி ஐயா பொதுவுடைமூர்த்திக்கு தான் இதெல்லாம் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துடுச்சு. கணவன் மனைவி அந்த திருமணம் அந்த பந்தத்தில் ஈடுபடக்கூடிய ஆண் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பொறுத்தவரைக்கும் நிறையா ஜாதகம் வரும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் தெய்வாதீனமாக, சரிங்களா, ஒரு மனைவியை இழந்த ஒரு கணவனுக்கோ இல்லை கணவனை இழந்த ஒரு ம பெண்ணுக்கோ, சரிங்களா, ஒரு இரண்டாம் தரம் திருமணம் சம்பந்தமாக பொருத்தம் அப்படிங்கிற வரும். சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் உயர் திரு போதமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக ரெண்டாம் தரம் திருமணம் அப்படிங்கிற போகும் பொழுதும் முப்பது வயசை தாண்டும் பொழுதும் அவங்களுக்கு வந்து திருமண பொருத்தங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக பார்க்க தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டுறாங்க பார்த்தீங்களா, சங்கடங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிடுறாங்க. அப்படின்னால அடுத்து வருகின்ற நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்கிற ஒரு மனநிலைக்கு ஆட்பட்டுருவாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பொதுவாக சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து கம்பல் பண்ணி எங்களுக்கு வந்து ஏற்கனவே முதல் திருமணத்தில் வந்து சில தடுமாற்றங்கள் வந்துட்டது, அதனால் இரண்டாவது திருமணத்தில் வந்து நல்லபடியாக மேட்சிங் பார்த்து நல்லபடியாக பார்க்க நினைக்கிறோம், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கவனத்தில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் இருக்கிற நம்ம பொதுமக்கள் அனைவருமே என்ன கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ வந்து ஒரு பதிவாக போட போகிறோம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் ஒரு பெண் குரல் ஒலித்ததில் ஒரு மகிழ்ச்சியின் குரல். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்ன ஜாதகம் பார்த்தவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன் வெளிநாடு சம்மந்தமான பாஸ்போர்ட் விசா எடுப்பதில் ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கு கொஞ்சம் கடன் படணும் போல தன்மை இருக்குது, கடன் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது உற்றார் உறவினர்கள்ட்ட கேட்காதீங்க, அந்த பையனுடைய நண்பர்கள்ட்ட கேளுங்க, பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு தெய்வம் சார்ந்த வழிபாட்டு முறை சொன்னோம். அதை அவங்க செஞ்சாங்க. அவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைச்சிட்டது. வருகின்ற அதாவது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி அவர் வந்து வெளிநாடு போகிறாரு. சரிங்களா? அந்த நல்ல தகவலை அவங்க எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த மகிழ்ச்சியின் குரலை உங்களுக்கு இப்போ ஒளிபரப்பிடணும். இப்போ நம்ம அந்த பதிவில் வருவோம். நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு புதலுமூர்த்தி ஐயா ஏஎல்பி சம்பந்தமான திருமண பொருத்தம் சம்பந்தமான ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதை வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். சரிங்களா? அதில் வந்து எங்கள் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உதாரணமாக பெண்ணின் ஜாதகத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு கோச்சார சந்திரன் இப்போ எங்கே போயிருக்காருன்னா உத்திரட்டாதி அப்படின்னு நட்சத்திரத்தில் போகிறார். சரிங்களா? உத்திரட்டாதினா சனி பகவான். அந்த நட்சத்திரம் எங்கே இருக்குது? இந்த மீனத்தில் இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து நம்ம மீனத்தை எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமையாகவும் இருக்குது. சரிங்களா? அதனால் பெண்ணின் ஏஎல்பி அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய மீனம்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த புத்தகத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, முதல் திருமணம் சார்ந்த ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த அட்சலக்கணத்திற்கு சரிங்களா ஆறாம் இடமாக இருக்கிற இந்த சிம்மம், எப்படி இந்த சிம்மம், சரிங்களா, இந்த வீடு, இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடமாக இருக்கிற துலாம், சரிங்களா. அப்புறம் இது வந்து கணவன், அதாவது முதல் திருமணம் அப்படின்னா கணவன், இவருக்கு ஆறாம் இடமாக இருக்கிற நம்மளுடைய கும்பம், சரிங்களா. அதுக்கப்புறம் இதற்கு எட்டாம் இடம் இருக்கிற நம்மளுடைய மேசம். இந்த இடங்கள்ல இருக்கிற லக்னங்களை வந்து பொருத்தக்கூடாது அப்படின்னு பொதுவாக சொல்லியிருப்பாங்க. என்னங்கய்யா தலைப்பு ரெண்டாம் திருமணம் போட்டிருக்கீங்க, முதல் திருமணத்தை பற்றி பேசுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க, வர்றேன் பாயிண்ட்டுக்கு. இப்படி இருக்கும் பொழுது மத்தியம பொருத்தங்கள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடமா இருக்கிற இந்த மிதுனம், சரிங்களா, இது வந்து மத்தியம பொருத்தம்னு போட்டிருப்பாங்க அவருடைய புத்தகத்தில், சரிங்களா. அதற்கடுத்து இந்த அட்சலக்கணத்திற்கு பத்தாம் இடமா இருக்கிற இந்த தனுசு, இதையும் மத்தியம பொருத்தம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போனா நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சிம்ம அட்சலக்கணம், துலாம் அட்சலக்கணம், கும்ப அட்சலக்கணம், மேச அட்சலக்கணம் போகின்ற ஆண்களை இணை சேர்க்கக்கூடாது. முடியாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மிதுனத்தையும் மிதுன அட்சலக்கணம் போகிற ஒரு கணவனையும் தனுசு அட்சலக்கணம் போகிற கணவனையும் இணை சேர்த்துக்கலாம். அது வந்து மத்தியம பொருத்தம்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. இது வரைக்கும் நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எங்க மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க யூடியூப் சேனல் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது போக அடிஷ்னலாக என்ன அப்படின்னா, இரண்டாம் தார திருமணம் அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய ஆசிரியர் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, பதினொன்றாம் இடத்தை பாருங்கிறாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
அப்போனா இந்த பெண் அப்படின்னு அந்த பெண் அவங்களுக்கு முதல் திருமணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஏழாம் இடத்தை பார்த்து இது இதெல்லாம் வேணாம்னு ரிஜெக்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஆனால் இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இரண்டாம் தரம் திருமணம் வரும்பொழுது இந்த பெண்ணுக்கு இரண்டாம் கணவராக வரும், பதினொன்றாம் இடம் ஆயிடுவார். அப்போனா இந்த பதினொன்றுக்கு ஆறாம் இடமா இருக்கிற நம்ம ஏற்கனவே மீன அட்சலக்கணத்துக்கு மத்திம பொருத்தமாக கருதக்கூடிய மிதுனம், இது என்ன இடம்? இந்த பதினொன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடம். இந்த பதினொன்றுக்கு எட்டாம் இடம் சிம்மம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற தனுசு. சரிங்களா? அப்போனா மத்திம பொருத்தமாக முதல் திருமணத்திற்கு கருதப்படுகின்ற இந்த மிதுனத்தையும் இந்த தனுசையும் நம்ம பொருத்தத்துக்கு எடுத்துக்க கூடாது. இவ்வளோதான் இன்னைக்கு உள்ள பாயிண்ட். எப்படி முதல் திருமணம்னா ஐயா சொன்னபடி இப்படி எடுத்துகிட்டு போயிடலாம். இரண்டாம் திருமணம் அப்படின்னு வரும்பொழுது அட்சலக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்து எப்படி வருது? ஆறு அப்படிங்கிறதும் பதினொன்றுக்கு எட்டுங்கிறது சிம்மம், பதினொன்றுக்கு பன்னிரெண்டுங்கிறது தனுசாருது. அப்போனா இந்த மீன் அட்சலக்கணத்திற்கு மத்திம பொருத்தமாக சொல்லப்படுகின்ற இந்த மிதுனம் இந்த தனுசையும் எடுத்துக்க வேண்டாம். எடுத்துக்கிட்டால் ரெண்டாம் தாரம் திருமணம் சமம் சில தடுமாற்றங்கள் எழும் அப்படின்னு வந்து நம்ம வந்து மேற்கொண்டு ஒரு உபகருத்தாக வெளியிடுறோம். சரிங்களா? கொஞ்சம் பொருத்தமாக இதை கொஞ்சம் கவனத்தை கொண்டுட்டா நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா ஐயா நம்ம ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, இரண்டாம் தரம் திருமணம் வரும்பொழுது அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு வரனால நம்ம ரொம்ப மைனூட்டாக பொருத்தங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால பொதுவாக நம்ம எப்படி இருக்குது, பதினொன்றாம் பாக அதிபதி எப்படி இருக்கிறாங்க, மீனம் அட்சலக்கணம் போது பெண்ணுக்குன்னா அவங்களோட அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, அவங்கள இயக்கிக்கிட்டு இருக்க நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு உத்திரட்டாதி தான் போதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சனிபவன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு நம்ம பொருத்தத்துக்கு சேர்க்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை நிலை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சிறு பதிவாக இந்த நேரத்தில் பதிவிடுறேன். சரிங்களா? இப்படி எளிய முறை ஜோடமாக நம்மளுக்கு எதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்த நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த பெருமாளுக்கும் இந்த தரத்தை நம்ம வந்து நன்றி தெரிவிக்கிறோம். நம்ம சேனலில் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.